Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் என்னவென்றால், பாவ கணக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நாம் நம்ம ஊரில் நிறைய பேரை பார்க்குறோம். பாவம் ஐயா ஒன்றுமே பண்ணலை, நம்ம ரொம்ப நல்ல பையன்தான், அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க தான், அவங்களுக்கு ஏன் இப்படி நடந்திருக்குன்னே தெரியலையே, அவர் ஒன்றுமே பண்ணலையே, ஏன் இப்படியெல்லாம் சிரமங்கள் வருது அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து இறைவன் எழுதிய பாவ கணக்கு. அதை பற்றி ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல விரும்புகிறேன். அக்காலத்தில் வந்து மன்னர்கள் ஆட்சி நடைபெற்றது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அப்போ மன்னர் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த போது மன்னர் வந்து எல்லோருக்கும் அன்னதானம் செய்வார். அந்த ஊர்தோறும் மக்கள் பசி பட்டினியாக இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த அன்னதானத்திற்கென்று இந்த மாதத்தில் முதல் பத்து நாள் அப்படியெல்லாம் நம்ம அரசரே வந்து அந்த அன்னதானத்தை துவங்கி வைப்பது வழக்கம். அப்படி அன்னதானம் ரெடியாகி கொண்டிருந்தது. பெரிய ஒரு பாத்திரத்தில், ஏன்னா ஊருக்கெல்லாம் போடணும்ல, சாதம் வந்து கிளறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ யாருமே பார்க்காத ஒரு நேரத்தில் கருட பகவான் மேலே வந்து அவர் நாகத்தை தூக்கிட்டு சாகடித்து கொண்டுட்டு வர்றாரு. அவர் அப்படியே கிராஸ் பண்ணி வர்றப்ப அவர் அறியாமல் அந்த நாகப்பாம்பு வந்து அண்டால விழுந்துட்டு அதை பார்க்காம போட்டு கிளறிடுறாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் பாம்பு கிம்பு எல்லாம் வெந்துட்டு அரசன் வந்து அன்னதானத்தை திட்டத்தை துவக்கி வைக்கிறார். வைக்கும் பொழுது முதல்ல சாப்பிட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட மடமட மட மடன்னு இறந்து போயிடுறாங்க. இது வந்து நாடு பூராவும் ஒரு காட்டு தீ போல் பரவி விட்டது. இது ஒரு புறம் இருக்க அந்த அன்னதான திட்டத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார். அப்பொழுது மேலே இருந்து சிவபெருமானும் பார்வதி தேவியாரும், இத்தனை பேர் செத்துட்டாங்களே, இந்த பாவ கணக்கை வந்து நம்ம எப்படி எழுதுறது, இது யார் மேலே தப்பு அப்படின்னு நம்ம தீர்ப்பு எழுதி முடிக்கிறது அப்படின்னு சாமிக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அதை தூக்கி அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்டில் வ வச்சுருவோம், அடுத்தது பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ட்டு அவங்க வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகிறாங்க. இப்படியாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிட்டு அன்னதானத்தை அரசன் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். அவ்வழியே எப்போ நமக்கு தெரியும், பஸ்ஸு, காரு, பைக்கு, சைக்கிள் எதுவுமே கிடையாது, எப்போதுமே நடை பயணம்தான். அப்படி மக்கள் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு பாட்டி வந்து வடை சுட்டு தெருவோரத்தில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வந்த அந்த குரூப் வந்து அவங்கள்ட்ட கேட்டுச்சு, இப்போ நம்ம ஊரில் பார்க்குறோம்ல அம்மா உணவகம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு கேட்டு போகிறோம். இப்போ வந்து அன்னதானமே ஒரு கோவிலில் கொடுத்தாலும் எங்கே எந்த இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லோரும் விசாரிக்கிறது ஒரு வழக்கமான விஷயமாயிட்டு. அது மாதிரி வந்தவங்க, அம்மா அங்கே ராஜாவுடைய உணவு திட்டம் இருக்காமே, சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம், அது எந்த இடத்துல இருக்குன்னு கொஞ்சம் வழி சொல்லுங்கள், ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா மூதாட்டியார் எதையும் சற்று யோசிக்கவில்லை, என்ன செய்கிறோம் என்று சிந்திக்கவும் இல்லை. உடனே படாரண்டு, அட ஏன் தம்பி நீங்கள் பாட்டுக்க போங்க, அதெல்லாம் சாப்பிட வேண்டாம். ஒவ்வொரு வருஷமும் அந்த ராஜா வந்து ஏதோ காரணத்தினால சாப்பாட்டில் விஷம் வச்சு ஒரு சில மக்கள் வந்து தொடர்ந்து செத்து போய்கிட்டே இருக்காங்க. அதை எதுவும் சாப்பிட்டு போயிடாதீங்க, நீங்கள் போயிடுங்க மெதுவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. இதை கேட்டு பயந்து போன அந்த வழிப்போக்கர்களும் வந்த வழியே திரும்பி சென்று விட்டார்கள். இதை அனைத்தையும் மேலேருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பார்வதி தேவியாரும் சிவபெருமானும். சரி ரைட்டு, அந்த பாப கணக்கோட நோட்டை எடுப்பா. இந்த அம்மா வந்து எதையுமே யோசிக்காமல் எதிர்பாராது நடந்த அந்த விஷயத்தை பெரிதிப்படுத்தி தவறாக சித்தரித்து இந்த மாதிரி ஒரு அபாண்ட குற்றச்சாட்டை இவங்க மேலே வச்சுட்டாங்க. இந்த முப்பது நாற்பது பேர் இறந்து போனதுக்கான பாவம் செஞ்சவங்க அப்படின்னு சொல்கிற கணக்கை பூரா அந்த அம்மா பேரில் எழுது, இந்த பாபத்துக்கான சம்பளத்தை அவங்க வாங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராஜா ரிலீஃப் ஆகிட்டார், கிச்சனில் ஒர்க் பண்ணவங்க ரிலீஃப் ஆகிட்டாங்க, கருட பகவான் போயிட்டு இந்த பாபம் பூரா அந்த அம்மா மேலாம் எழுதிட்டாங்க. இதற்கு பெயர் தான் பாப கணக்கு என்று. இன்றும் வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் பாபம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் அப்படின்னு. இப்போ செய்யாமலே செய்யாத குற்றத்துக்கு ஏன் தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு தவறுகளை மேஜராக ஒரு தப்பை ஒன்றும் புரியாமல் விஷயம் புரியாமல் எதையாவது ஒன்றை சொல்கிறது, வாயில் வந்தபடி சொல்வது, அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இருந்த ஹைகோர்ட் பில் பெஞ்ச் வரைக்கும் இருக்குது, ஃபுல் பெஞ்ச் வரைக்கும். அப்படி எல்லாம் வந்து எதையும் யோசி யோசிக்காமல் சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயத்தை எல்லாத்தையும் நாம் யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதையெல்லாம் நமக்கு வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளாக பயன்படுத்தி வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இதை பார்க்குறவங்க லைக் கொடுக்கணும்.